அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இன்று வானதி சீனிவாசன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஆர்எஸ்எஸ் 100 வருடம் நிறைவடைகிறது. 100 வருஷமாக பார்த்திங்கன்னா எஸ்சிஎஸ்டி மக்களுக்காக ஜாதி ஒழிப்புலேயும் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து கோயில் உள்ள அழைச்சிட்டு போகிறதுக்கும், பார்த்திங்கன்னா தீண்டாமை சுவர் இடிப்பதற்கும், அப்புறம் பார்த்திங்கன்னா கோவில் நுழைவதற்கும் 100 வருஷமாக உழைத்து கொண்டே இருக்கிறதுன்னு ஒரு பகிரங்கமான ஒரு காமெடியை பண்ணியிருக்காங்க இந்த அம்மா. ஆர்எஸ்எஸ் இது வரைக்கும் எந்த இடத்துல கோவில் நுழைவு போராட்டம் செஞ்சுருக்கு? ஆர்எஸ்எஸ் இது வரைக்கும் எந்த இடத்துல எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு சுடுகாடு பாதை இல்லை என்று போராடி இருக்கு? ஆர்எஸ்எஸ் இதுவரைக்கும் எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு எந்த அடிப்படை வசதி வேண்டும் என்று இதுவரைக்கும் போராடி இருக்கிறது? ஆர்எஸ்எஸ் ஒரே கருத்து அவர்களுக்கு என்னவென்றால், இந்த நாட்டில் எந்த மக்களும் நிம்மதியாக இருக்கக்கூடாது, ஜாதி அடிப்படையிலும் மத அடிப்படையிலும் இரண்டு பேரையுமே சண்டை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சண்டை போட்டு கொண்டால் மட்டும்தான் நாம் 3% மக்கள் நல்ல முறையாக கஞ்சி குடிக்கலாம், வயிறு முட்டை சாப்பிடலாம், வடை பாயாசத்தோடு சாப்பிடலாம், நெய் பொங்கலை சாப்பிடலாம். அங்கே கோவிலுக்குள்ளே சென்று மணி ஆட்டி கொண்டு 5 போடுங்கள், 10 போடுங்கள், 100 போடுங்கள், ஓம் சுக்லாம்பரதம் அப்படின்னு பாடலாம் என்று ஒரே அஜெண்டா மட்டும்தான் வந்து இருக்குது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, திருமாவளவன் அவர்களும் இந்த இதில் வந்து பங்கேற்க வேண்டும். இந்த ஜாதி ஒழிப்பு இது வரைக்கும் ஒரு போராட்டம் நடத்தியதில்லை. ஆர்எஸ்எஸ்காரன் இது வரைக்கும் வாய் திறந்ததில்லை. இந்த மதம் முஸ்லீமியர் யார் அந்நியரா? இதே நாட்டை சேர்ந்தவங்க தானே. கிறிஸ்தவர் யார் அந்நியரா? இதே நாட்டை சேர்ந்தவங்க தானே. அவர்களை எப்படியாவது ஒடுக்கிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருப்பது தான் ஆர்எஸ்எஸ். இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பை எதிர்ப்பதற்கு திராணியுள்ள தலைவர் ஒரே தலைவர் இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் எம்பி அவர்கள் மட்டும்தான். மீதி யாருமே ஆர்எஸ்எஸ்க்கு அடிபணிந்து அவர்கள் எல்லாமே விலை போகக்கூடியவர் தான். இந்தியாவிலே ஆர்எஸ்எஸ் இந்து சங்க பரிவாரர் கும்பலுக்கு அடிப்போகாத அடியாட்களாக இல்லை விலை போகாத ஒரே தலைவர் தொல் திருமா. நாடா.